ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Eva Samayal. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நண்டு பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இதோட சைஸ் வந்து பெருசாக இருக்கிறதுனால ஒரு சில பேர் இதை க்ளீன் பண்ணுறதுக்கு கஷ்டம் அப்படின்னு இதை வாங்கவே மாட்டாங்க. இந்த வீடியோவில் நம்ம நண்டு வந்து ரொம்ப ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பரான சுவையில் நண்டு குழம்பு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இருக்கிறதுலே நண்டு க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இனி வந்து நண்டு வாங்குறதுக்கு யோசிக்காதீங்க. உங்களுக்கு நண்டு ரொம்ப பிடிக்கும்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்கி வீட்டில் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து க்ளீன் பண்ணிடலாம். அது எப்படின்னு பார்க்கலாமா? இப்போ வந்து இந்த நண்டோட கால் இருக்குது பாருங்கள். அதோட அடிப்பக்கத்தில் வந்து இந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். அதில் வந்து சதை இருக்காது. ஸோ இந்த அடிப்பக்கத்தில் இருக்கிற இந்த காலை வந்து நம்ம வந்து பிச்சு போட்டுடலாம். உங்களுக்கு வந்து இந்த காலோடு நீங்கள் போட்டு சமைக்கணுன்னாலும் சமைச்சிக்கலாங்க. அல்லது இந்த மாதிரி அந்த அடியில் சதை இல்லாத அந்த பகுதி இருக்குது பாருங்கள், அதை வந்து இது போல் நீங்கள் வந்து அப்படியே திருப்புனீங்கன்னா ஈஸியாக வந்துடுங்க. இந்த மாதிரி திருகி எடுத்துருங்க. இந்த மாதிரி நம்ம எல்லா கால்லையும் அந்த அடிப்பக்கத்தில் இருக்கிறத நம்ம வந்து இது போல் கிள்ளி எடுத்துடலாம். இப்போ அடுத்ததாக நம்ம வந்து காலை வந்து கிள்ளி எடுத்துடலாம். இந்த மாதிரி அப்படியே சுற்றி எடுத்திங்கனாலே ஈஸியாக வந்துருங்க. கால் வந்து நல்லா ஜூஸியாக இருக்குங்க. அதை நீங்கள் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தும் சேர்த்துக்கலாம். அல்லது நீங்கள் வந்து கட் பண்ணாமல் அப்படியே கூட போட்டு நம்ம வந்து சமைக்கலாங்க. இப்போ அடுத்ததாக இந்த மாதிரி கீழே வந்து பார்க்குறதுக்கு இது போல் இருக்கும். அதை அப்படியே நீங்கள் வந்து தூக்கிட்டு இந்த மாதிரி அப்படியே பிடிச்சி இழுத்தீங்கனாலே ஈஸியாக வந்துருங்க. பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வந்துருச்சுன்னு. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஓடை வந்து ஈஸியாக வந்து கலத்தி எடுத்துடலாம். இப்போ அடுத்ததாக அந்த மேலே இருக்கிற அந்த ரெண்டு கண் இருக்குது பாருங்கள், அதை வந்து அப்படியே நீங்கள் வந்து கலத்தி எடுத்துட்டு அதுக்கப்புறமா உள்ளுக்குள்ளே இந்த மாதிரி வேஸ்ட் இருக்குங்க. அது எல்லாத்தையும் நம்ம வந்து இந்த மாதிரி ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். கையை வச்சு அப்படியே நீங்கள் வந்து பிச்சு இழுத்தீங்கன்னா ஈஸியாக வந்துடும். அடுத்ததாக சென்டரில் வந்து இதுக்குள்ளே வந்து நிறைய வேஸ்ட் இருக்குங்க. அதை வந்து இது போல் தண்ணியில் அப்படியே கழுவி எடுத்தீங்கனாலே ஈஸியாக போயிருங்க. பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டோன்னு. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து நண்டு இனிமேல் வாங்குங்க. வாங்குறதுக்கு தயங்கவே வேண்டாங்க. இது போல் நம்ம வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு வெள்ளையாக க்ளீன் பண்ணிட்டோன்னு. பெருசாக இருக்கிற காலை இந்த மாதிரி நீங்கள் ரெண்டாக கூட உடச்சி எடுத்துக்கலாம். இது போல் நீங்கள் வந்து எல்லா நண்டையும் க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா கடைசியாக கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு நீங்கள் வந்து சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு எல்லா நண்டுலேயும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா ஒருக்கா தண்ணியில் அலசி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து குழம்புல சேர்த்து குழம்பு பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ ஈஸியாக நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம் பார்த்தீங்களா? நீங்களும் இது போல் க்ளீன் பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்ததாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பரான சுவையில் நண்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கங்க.
எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கங்க. சீரகமும் பெருஞ்சீரகமும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து சேர்த்துருக்கேங்க. பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் பத்துலேருந்து பன்னிரெண்டு சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாங்க. அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கி விட்டுறலாங்க. வெங்காயம் வதங்கும் போது இது கூடவே ஒரு கையளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போது அடுத்ததாக இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாங்க. நீங்கள் சீரகம் பெருஞ்சீரகம் சேர்க்கும் போதே மிளகு சேர்த்து வதக்கிக்கலாம். எனக்கு வந்து அப்போ சேர்க்க மறந்துருச்சு, அதனால் நான் இப்போ சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு ஒருக்கா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்ததாக இதில் வந்து ஒரு பெரிய சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணி எடுத்து சேர்த்துருக்கேங்க. தக்காளி சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இதில் வந்து குழம்புக்கு தேவையான மசாலா எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. நீங்கள் காரத்துக்கு ஏற்ப மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. காரம் அதிகம் சேர்க்குறது பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. அடுத்ததாக இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகணுங்க. அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். ஃபஸ்ட்டு ஒருக்கா இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கங்க. தண்ணி சேர்த்துட்டு நம்ம வந்து மூடி போட்டு வேக வைக்கும்போது தக்காளி வந்து நல்லா வதங்கிரும். அது மட்டும் இல்லாமல் இந்த மசாலாவோட பச்சை வாசனையும் ஈஸியாக போயிருங்க. மூடி போட்டு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷத்துக்கு அடுப்பை நல்லா மிதமான தீயிலேயே வச்சுட்டு வேக வச்சிடலாம். இப்போது சரியாக ரெண்டு நிமிஷம் ஆகுது, ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு அந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதை நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு துண்டு தேங்காய் சேர்த்து அரைச்சி எடுத்துருக்கேங்க. இது கூடவே நம்ம வதக்கி எடுத்த இந்த மசாலாவும் சேர்த்து நம்ம வந்து நல்லா அரைச்சி எடுத்துடலாம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போது அதே கடாயை தண்ணியில் லைட்டாக கழுவி எடுத்திருக்கேங்க. இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ரெண்டு ஏலக்காய், இது கூடவே ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் அடுப்பை நல்லா குறைவான தீயில வச்சுட்டு ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இதோட பச்சை வாசனைலாம் போய் இது வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வரும். அது வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இது வந்து பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. அடுத்ததாக நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்த மசாலாவை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மிக்சி ஜார்லேயே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து சேர்த்துக்கங்க.
நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து வெங்காயம் வதக்கும் போதே சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாங்க, அல்லது நீங்கள் இந்த ஸ்டேஜில் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வந்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்ததாக ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியை தண்ணியில் நல்லா ஊற வச்சு நல்லா கரைச்சி எடுத்து சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இதில் வந்து குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒருக்கா நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ குழம்பு நல்லா இந்த மாதிரி கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துருக்கிற நண்டு சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து ஆட் பண்ணிக்கங்க. நண்டு குழம்பு வந்து ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க. அது மட்டும் இல்லாமல் நண்டும் ரொம்ப ஈஸியாக சுத்தம் செஞ்சிடலாம். இனி வந்து நீங்கள் வாங்குறதுக்கு யோசிக்கவே செய்யாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் வாங்கி வீட்டில் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி சமைச்சு பாருங்கள். டேஸ்ட்டும் இந்த குழம்பு வந்து ரொம்ப சுவையாக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்கும். இந்த மாதிரி நண்டு வந்து ஒன்று ஒன்றா எடுத்து ஆட் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு கரண்டியை வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு வேக வச்சிடலாங்க. நண்டு வந்து பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா வெந்துருங்க. மூடி போட்டு அடுப்பை நல்லா மிதமான தீயில வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வச்சிடலாம். பதினஞ்சு நிமிஷத்துலேயே சூப்பராக குக் ஆகிடும். இப்போ நமக்கு சரியாக பதினஞ்சு நிமிஷம் ஆகுதுங்க. ஓப்பன் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான சுவையான நண்டு குழம்பு கம கமன்னு ரெடி ஆயிடுச்சு. உங்ககிட்ட மல்லி இலை இருந்துச்சுன்னா கடைசி அதில் வந்து கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. என்கிட்ட மல்லி இலை இல்லாததுனால நான் சேர்க்கலைங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.